அழகி சொல்லுமா சொல்லுமா. ஹாய்மா ஹாய். ஹாய் சுரேஷ். ஹாய் மோகன். கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும். அந்த எஸ் சிம்பிள் தொட்டு சீக்கிரம் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோங்க விருப்பம் இருந்தால். மெம்பர்ஷிப் சில்வர் போட்டாச்சு. ஓகே ஓகே, சில்வர் போட்டிங்களா? வருவேன். ஹாய்மா. சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும், அதை தொட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் பதினெட்டு ப்ளஸ் அஞ்சு மணிக்கு மெம்பர்ஷிப் லைவு. நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா நான் வந்து மெம்பர்ஷிப் லைவ் வரேன். மணி உன்னை பிளாக் பண்ணிடுவேன் மணி. எதாக இருந்தாலும் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிவிட்டு பர்சனலாக வந்து பேசிக்கோ இந்த வார்த்தையெல்லாம். பாலாஜி பாலா ஹாய். வாங்க தேவன், எங்கே இருந்தாலும் ஓடி வந்துடுறீங்க, பரவாயில்லையே. மெம்பர்ஷிப் என்ன பண்ணுவீங்க? மெம்பர்ஷிப் வந்து என்ன பண்ணுவேன்னு ஜாயின் பண்ணிட்டு தான் வந்து பார்க்கணும். என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓ நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ரூபன் ஹாய் மாம். என்னுடைய ஊர் என்ன?
என்னுடைய ஊர் வந்து மானாமதுரை. நான் வந்து இன்னைக்கு சிக்கன் சாப்பிட்டேம்மா, சிக்கன். உதயகுமாருக்கு அடுத்தால பிளாக் பண்ணிட வேண்டியதான். ஹாய் அக்கா, thank you silver Suresh, love you love you love you D so much, love you. Okay ஓகேம்மா. ஹாய் அக்கா, அழகா இருக்கீங்க, லவ் you. இதே இதே உருட்டை நீங்கள் எத்தனை தடவைதான்டா உருட்டுவீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. போதும் போதும், பொய் சொல்லாத சரியா? Thank you enjoy. Update பண்ணியிருக்கீங்களா? கோ சில்வர் கோல்டுக்கு வேணால் பண்ணிக்கோ. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ்எம்எல் இருக்கும், அதை தொட்டு சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது இன்னும் இருபது நிமிஷத்தில். ஓகே ஓகே சுரேஷ், ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்னா வந்துடுவேன். Hi Sathyamoorthy, love you. Naveen, சாப்பிட்டியாக்கா? சாப்பிட்டேம்மா சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா? லைவுக்கு வந்ததுக்கு வந்து ரொம்ப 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 நன்றி. ஹாய், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? சிக்கன் தான் சொன்னேனே. ஹாய் வினோத், ஹாய் குட்டி, ஹாய் குட்டி. கிருஷ்ணமூர்த்தி ஹாய். நீங்கள் மேரீடா? இல்லை அன்மேரிடு. நான் மேரீடு இல்லை.